நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அன்றாட பழக்க வழக்கங்கள் இருக்கும். சில பேர் அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேர் அதிகமாக தண்ணி குடிப்பாங்க, சில பேர் சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருக்கும், சில பேர் ட்ரிங்க்ஸ் பண்ணுற பழக்கம் இருக்கும், இன்னும் சில பேர் மொபைல் அதிகமாக பார்க்குற பழக்கங்கள் இருக்கும், இன்னும் சில பேர் அதிகமாக பேசுவாங்க, சில பேருக்கு அதிகமாக வந்துட்டு எதையோ ஒன்று பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா அந்த அவங்க கண் பார்வை வந்து அவங்களால பேணுதல் செய்யவே முடியாது. சில பேருக்கு ஏதோ ஒன்று செஞ்சுட்டே இருப்பாங்க, சில பேருக்கு என்ன மனசில் ஏதோ யோசிச்சுட்டே இருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று இயல்பான பழக்க வழக்கங்கள் அப்படின்னு இருக்கும். இயல்புக்கு மீறினது என்ன அப்படின்னா நமக்கு வந்து அதிகப்படியான ஒரு சுமையை ஏற்படுத்தும் நம்மளுக்கு. அந்த மாதிரி உள்ள விஷயம் நம்ம எப்படி குணப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு ஆசிரியர் இருக்கார் அப்படின்னா அந்த ஆசிரியர் அப்படிங்கிறவர் அந்த மாணவருக்கு ஆசிரியர் தான். ஆனால் அவருடைய எண்ணம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா, நான் வந்து நல்ல ஒரு பயிற்சியாளர், இந்த மாணவனுக்கு வந்து நான் ஆசிரியர் கிடையாது, இவனுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக நான் இருக்கிறேன், நல்ல ஒரு ஆசிரியராக இருக்கேன்னு நினைக்கணும். அவர் நான் ஆசிரியர் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு போகாமல் நான் வந்து ஒரு நல்ல செய்யறதுக்காக வந்திருக்கேன்னு நினைக்கணும். அதே போல் ஒரு மனிதர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நான் வந்துட்டு ஒல்லியாகணும், குண்டாக இருக்கேன் ஒல்லியாகணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவருடைய நோக்கம் ஒல்லியாகணும் அப்படின்னு கிடையாது, ஆரோக்கியமாகணும் அப்படிங்கிறதா இருக்கணும். இதே போல் ஒரு மனிதர் ஒரு புத்தகம் எழுதுறாரு அப்படின்னு சொன்னால், நான் அந்த புத்தகத்தின் ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது, நான் நல்ல ஒரு நூலாசிரியராக உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இருக்கணும். அதே போல் ஒருத்தர் ஒரு புத்தகம் படிக்கிறார் அப்படின்னா, புத்தகம் படிக்கிற நபருக்கு அந்த புத்தகம் படித்து முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. அதற்கு மாறாக என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நான் நல்ல ஒரு புத்தகம் படிக்கக்கூடிய நபராக, அதாவது நல்ல பழக்கமுடைய நபராக மாறணும் அப்படிங்கிறதா இருக்கணும். அதே போல் ஒரு மனிதர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நகம் கொறிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது, நகம் கடிச்சிட்டே இருக்கார் அப்படின்னா அவருக்கு அதோடைய நகம் கொறிக்கிறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும், என்ன பலன்கள் கிடைக்காம போகுங்கிறது அவருக்கு தெரியணும். அதாவது நான் இந்த மாதிரி நகம் கொறிக்காம இருந்தா என்ன சிறப்பு கிடைக்கும், இந்த மாதிரி நகம் கொறிக்காம இருந்தா என்னுடைய நகங்கள் அழகாக இருக்குங்கிற சிறப்பு கிடைக்குது. அதே மாதிரி நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன சிறப்பு கிடைக்குதுன்னு நினச்சோன்னு சொன்னால் அதெல்லாம் வெளியே வந்துடலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா, நான் சிகரெட் குடிக்கிற பழக்கம் விடணும் அப்படிங்கிறத அவருடைய நோக்கமாக இல்லாமல் என்னவா இருக்கும்னா, என்னோட உடல் ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கணும். அதிகமாக பேசுகிறாரு, நான் வந்து கம்மியாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அதிகமாக பேசக்கூடாதுங்கிறது அவருடைய எண்ணமாக இருக்கக்கூடாது. என்ன, நான் பேசக்கூடிய விஷயங்கள் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும், தேவையில்லாத பேசக்கூடாது. அதாவது நான் பேசக்கூடிய விஷயங்கள் பயனுள்ளதாக போகணுங்கிற எண்ணம் இருக்கணும். அதாவது நம்ம என்ன ஒரு செயலை செய்கிறோமோ அந்த செயலை அப்படி ஸ்டாப் பண்ணாமல் அந்த டைவெர்ட் பண்ணணும். இப்போ ஒரு ரொம்ப கோபக்கார மனிதராக இருக்கார் அப்படின்னா அவருடைய கோபத்தை ஒரு காலம் உங்களால் கட்டுப்படுத்த முடியாது, அதை திருப்பி வேணால் விடலாம். அவர் படக்கூடிய கோபத்தை கெட்ட விஷயத்தின் பால் இருக்கக்கூடியதை நீங்கள் நல்ல விஷயத்தின் பால் திருப்பலாமே தவிர அது இயல்பான குணங்கள் அப்படி தான் இருக்கும். ஒரு மனிதர் வந்து அதிகமாக சாப்பிட்றாரு அப்படின்னா, நான் இனிமேல் வந்துட்டு அதிகமாக சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறது இல்லாமல் நான் உடல் ஆரோக்கியத்திற்காக சாப்பிடுவேன். ஒருத்தர் அதிகமாக பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்குது, எவனு பார்த்துட்டே இருக்குது அப்படின்னா இனிமேல் நான் வந்து என்ன தேவையோ அது மட்டும் தான் பார்ப்பேன், இந்த பார்வை சரியான முறையில் செலவு செய்வேன், பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறது இல்லாமல் அதை அப்படி திருப்பிக்கணும். அதே போல் ஒரு மனிதன் என்ன செய்கிறார் அப்படின்னா, அதிகமாக வேலை செஞ்சுட்டே இருக்கார், ஏதோ ஒரு வேலை நோண்டிகிட்டே இருக்கார் அப்படின்னா, நான் வந்துட்டு இனிமேல் வந்துட்டு சரியான முறையில் அந்த நேரத்தை செலவு செய்வேன், அந்த வேலையை பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி நமக்கு உள்ள ஒருத்தர் ட்ரிங்க்ஸ் பண்ணுற பழக்கம் இருந்தால் நான் வந்து ட்ரிங்க்ஸ் எதுக்காக விடுறேன், ட்ரிங்க்ஸ் பழக்கம் விடுங்கிற நோக்கம் கிடையாது. இல்லை உடல் ஆரோக்கியத்திற்காக, மக்கள் நலன் கருதி, குடும்ப நலன் கருதி, என்னுடைய உடல் நலன் கருதி நான் விடுறேன்னு சொல்லி ஒரு நோக்கமாக இருக்கணும். இதே ஒரு மனிதருக்கு என்ன இருக்குன்னா, அதிகமாக தண்ணி குடிச்சிட்டே இருக்காரு, இஷ்டத்துக்கு தண்ணி குடிக்கிறார், ஒரு நாளைக்கு 5 லிட்டரு, 2 லிட்டரு, 3 லிட்டரு கணக்கே இல்லை. அப்போ என்னன்னா தண்ணி குடிக்கக்கூடாதுங்கிற ஒரு நோக்கமாக இல்லை. அதாவது என்னென்னா அந்த தண்ணி குடிக்காதனால எனக்கு என்ன சிறப்பு கிடைக்கும் அப்படின்னா, என்னுடைய சிறுநீரகங்கள் அதாவது பாதுகாக்கப்படும், அதிகமான வேலை சுமை நான் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்பு கிடைக்குது. ரெண்டாவது என்ன கிடைக்குது அப்படின்னா, நான் இந்த மாதிரி தண்ணி குடிக்காமல் இருந்தால் உடல் ஆரோக்கியத்திற்காக என்னுடைய வந்து நான் தேவையில்லாத ஒரு செயலை நான் செய்யலை அப்படிங்கும்போது என்னென்னா, நம்ம என்ன ரெண்டு விஷயம் சொல்ல வரோம். ஒன்று என்ன, நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அதில் என்ன சிறப்பு நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த செயல் செய்யறதுக்கு நமக்கு வந்துட்டு ஒரு உந்துதலாகவும் உதவியாகவும் சிறப்பான முறையில் அமையும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, நம்ம அந்த செயலை ஏன் விடுறோம் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது, எதுக்காக விடுறோம் அப்படிங்கிறது தான் நோக்கம். ஒரு மனிதர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் நல்லா படித்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு இலக்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த இலக்குடைய பிரதிபலனா அவருக்கு கண்டிப்பாக வேலை தேடி வரும். இதே அவருடைய நோக்கம் வேலை தேடி போகணும் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் அவர் நல்லா படிக்கக்கூடிய நபராக இருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த திறனை நோக்கி மக்கள் அந்த கம்பெனிலாம் தேடி வருவாங்க. இது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று, சிறப்பு தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா இது செஞ்சால் எனக்கு என்ன சிறப்பு கிடைக்கும், நான் ஒரு கெட்ட பழக்கத்தை விடுறேன், தவறான பழக்கத்தை விடுறேன், அன்றாடம் நான் செய்யக்கூடிய தவறு நினைக்கக்கூடிய பழக்கத்தை விடுறேன் அப்படின்னு சொன்னால் அதனால் என்ன சிறப்பு கிடைக்கும், அந்த பழக்கத்தை நான் விடுறது நோக்கம் இல்லை, எதுக்காக நான் விடுறேன் அப்படிங்கிறதா இருக்கணும். இப்போ இது ரெண்டு விஷயத்தை நம்ம சரி செஞ்சுட்டோம்னு சொன்னால் வாழ்க்கையில் எந்த தவறான பழக்கங்களாக இருந்தாலும் தேவையில்லாத பழக்கங்களும் அதிலிருந்து ஒவ்வொருத்தரும் வெளியே வந்துடலாம். நன்றி.